வணக்கம், நான் Sudharson Mahesh. Lok Sabha தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. தேர்தல் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஆனாலுமே வந்துட்டு தேர்தல் அந்த களம் அப்படின்றது சூடு பிடித்து ரொம்ப வேகமாக எல்லாம் பரபரப்பாக வந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. செய்தி தொலைக்காட்சிகள் அவங்களும் வந்துட்டு அவங்களுடைய வேலையை ரொம்ப பரபரப்பாக டெய்லி ஒரு கருத்து கணிப்புகள் அந்த மாதிரி தான் வந்துட்டு தினமும் ஒவ்வொரு நேஷ்னல் மீடியாவிலேருந்து வந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்துட்டு இருக்குது. நம்ம டைம்ஸ் now கருத்து கணிப்பு முடிவுகள் வரைக்கும் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறோம். அதற்கப்புறமாவே ஏபிபி நியூஸ், CNN news 18 சொல்லிட்டு அவங்களும் அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை அடுத்தடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நாம் இது வரைக்கும் 9 கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் முதல் 4 கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பேசலாம். மீதி 5 கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். நாம் 4 கருத்து கணிப்பு முடிவுகள் தமிழகத்தில் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கருத்து கணிப்பு சாணக்கியா சேனல். ஸோ தமிழகத்தை பொறுத்த மட்டும் ரங்கராஜ் பாண்டே தந்தி டிவிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறமா சாணக்கியா அப்படின்ற யூடியூப் சேனல், அது யூடியூப் சேனல்னு சொல்ல முடியாது, ஆன்லைனில் இருக்கக்கூடிய எல்லா தளங்களையும் செயல்படக்கூடிய ஒரு ஆன்லைன் நியூஸ் போர்ட்டலாக செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ அவருடைய கருத்து கணிப்பு அவர் தந்தி டிவியில் இருக்கும் பொழுதும் சரி, அதற்கப்புறம் சாணக்கியா வந்ததுக்கப்புறமாவும் சரி, அவருடைய கருத்து கணிப்பு அப்படின்றது ஓரளவு துல்லியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படக்கூடிய கருத்து கணிப்புகளில் ஒன்று சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே அவருடைய கருத்து கணிப்பு. ஸோ அவருடைய கருத்து கணிப்பில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க தமிழகத்தை பொறுத்த மட்டும் அப்படின்னா, இந்த தேர்தலை நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது 32% பேர் திமுகவுக்குன்னு சொல்லியிருந்தாங்க, 21% பேர் அதிமுகவுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் 22% பேர் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்துட்டு பாஜகவுக்கு கூட்டணி இல்லாமல் அதிமுகவுக்கு மூன்றாவது இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும், பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்றத வந்துட்டு அவர் தான் வந்துட்டு முதல்ல சொல்லியிருந்தார். ஸோ அதே நேரத்தில் இந்த லோக்சபா தேர்தலில் திமுக அதிகமான தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியும் வந்துட்டு சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளில் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அடுத்தது வந்துட்டு டைம்ஸ் நவ்வினுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மொத்தம் இருக்கக்கூடிய 39 இடங்களில் திமுக அண்ட் அவங்களுடைய அலையன்ஸ் 36 இடங்களையும், அதிமுக 2 இடங்களையும், பாஜக ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது அரசியல் வியூகங்களை வகுக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர், ஸோ அவர் வந்து ஒரு கணிப்பாக மட்டும் சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய கணிப்பு படி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மேற்கு வங்காளத்தில் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தமிழகத்தில் பாஜக முதன்முறையாக இரட்டை இலக்கத்தை அடையும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. தெலுங்கானாலையும் பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக செயல்படும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் 370 அப்படின்றது சாத்தியம் கிடையாது அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது நான்காவது சர்வேன்னு பார்த்தோம்னா இந்தியா டிவி CNX அவங்க வெளியிட்ட சர்வே. ஸோ இதில் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 இடங்களில் திமுக அவர்களுடைய அலையன்ஸ் இந்திய அலையன்ஸ் 30 இடங்கள்லையும், NDA alliance 5 இடங்களையும், அதிமுக 4 இடங்களையும் கைப்பற்றும் சொல்லியிருந்தாங்க. இந்த NDA alliance அப்படின்றது பாஜக ப்ளஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இரண்டையும் சேர்த்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது dmk 20 seat, பாஜக 4 சீட், congress 6 சீட், அதிமுக 4 சீட் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு முதல் 4 சர்வேக்கள், அதனுடைய முடிவுகள் என்ன அப்படின்றத பற்றி பேசணும். அண்ட் அடுத்தது நம்ம அடுத்த வீடியோவில் தந்தி டிவி அவங்களுடைய சர்வே வெளியிட்டிருந்தாங்க, அதில் என்ன மாதிரி ரிசல்ட் வருது. அடுத்தது ABP news, CNN news 18, Zee news, Puthiya Thalaimurai, the federal அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவு, தமிழகம் என்ன மாதிரி அவங்க கணித்திருக்கிறாங்க அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.